துன்பம் வரும்போது சிரி. இதை நான் சொல்லிங்க, நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். என் மேலே நீங்கள் கோவப்பட வேண்டாம். ஏன் அப்படி சொல்லியிருக்கார் அப்படின்னா, மேலும் மேலும் நம்ம துன்பத்தையே நினைச்சோம்னா பட்டகாலே படும், கெட்டகுடியே கெடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ துன்பமான சூழ்நிலையில் அதையே நாம் நினைத்து அதே வைப்ரேஷனை வாயுமண்டலத்தில் பரப்பி அதையே இழுப்பதற்கு பதிலாக மகிழ்ச்சியான எண்ணங்களையும் மகிழ்ச்சியான விஷயங்களையும் நீங்கள் சிந்தனை செய்து உங்கள் மனதை நீங்கள் மாற்றும் பொழுது சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சமயத்தில் கூட நியூஸ்லெல்லாம் பார்த்துருப்பீங்க, விஞ்ஞானிகள் கூட சொல்லியிருக்காங்க, உங்கள் மனம் எதை நம்புதோ, அது ஃபேக் நியூஸாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி, அது உங்கள் வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இதையே நம்ம பக்தியில் அழகாக நமக்கு சொல்லியிருப்பாங்க, குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. அதாவது சதா நிறைஞ்ச நிலையை அனுபவம் சொல்லி பாட்டெல்லாம் பாட வச்சுருக்காங்க, அதையே அனுபவம் பண்ண வச்சுருக்காங்க, நம்பிக்கை ஊட்டியிருக்காங்க. ஆக நம்பிக்கையான எண்ணங்கள், மகிழ்ச்சியான எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை செழிப்படைய செய்யும். ஆகவே அதிகாலை நேரம், இரவு நேரத்தை ரெண்டையும் நீங்கள் மறந்துடாதீங்க. அப்போது உங்கள் மேல்மனம் உறங்கி ஆழ்மனம் விழித்திருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் பாசிட்டிவான எண்ணங்களை, நேர்மறையான எண்ணங்களை, உதாரணத்துக்கு நான் ஆரோக்கியமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன், செல்வந்தனாக இருக்கேன், அன்பாக இருக்கேன், இப்படி நீங்கள் எண்ணங்களை பதிவு செய்யும் பொழுது அது உங்கள் ஆழ்மனதுக்கு போய் அதை உங்கள் மூளை நம்பி உங்கள் வாழ்க்கையில் செழிப்பும் ஆரோக்கியம் மகிழ்ச்சியும் மாறும். எனவே இந்த ஒரு வார்த்தை எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, துன்பம் வரும்போது சிரிங்க. துன்பத்தை கண்டு பயந்து ஓட வேண்டாம். துன்பம் வரும்போது சிரிங்க. இதை சொன்னவரை ஞாபகம் வச்சுங்க, நம்ம திருவள்ளுவர் தான் சொல்லியிருக்காரு, துன்பம் வரும்போது சிரித்து துன்பத்தை வெற்றி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். ஓம்.